මේ ස්ථානයට පැමිණ සිටින පූජකතුමා පූජකතුමන්ලාට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
முஸ்லிம்களுடைய நோன்பு தினத்தின் இறுதியான நாளாக இன்றைய தினத்திலே எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற மதகுருமாருக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඒ වගේම මඩකලපුව දිස්ත්‍රික් එක සහකාර පොලිස් අධිකාරී ජමීල් මහතාත් නේද? මෙතන
அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஜமீல் அவர்களுக்கும்,
කාත්තන්කුඩි රෝහලේ අධ්‍යක්ෂකතුමන්ටත් කාත්තන්කුඩි හොස්පිටල් ඩී එම්
அதே போன்று காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் அவர்களுக்கும்,
පැමිණ සිටින සියලුම පූජකතුමන්ලාටත්
இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மதகுருமார்களுக்கும்,
ප්‍රජා පොලිස් කමිටුවේ නිලධාරීන් සහ සමාජික සමාජිකාව සමාජික මහත්වරුන්ටත්
சிவில் பாதுகாப்பு குழுவினுடைய
මේ ස්ථානයට ආරාධනය පැමිණි සියලු දෙනාටමත් බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඒ වගේම මේ හත් සැපයීම, පුටු සැපයීම, ඒ වගේම මේ සංවිධාන කටයුතු කළ ඒ ප්‍රජා පොලිස් කමිටුවේ සියලුම දෙනාට මාගේ ස්තුතිය පුද කරනවා.
அதே போன்று இங்கு மேசை ஒழுங்குகளை செய்த அனைத்து ஏற்பாடுகளை செய்த சிவில் பாதுகாப்பு குழுவின் உத்தியோகத்தர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඉස්ලාම් ආගමේ අද දින රාත්‍රී ආගම් කට ආගමික කටයුතු සිදු කරන සහ හෙට දින උදෑසන සිදු කරන ඔබතුමන්ලා යම් ප්‍රදේශවාසීන්ට පණිවිඩයක් ලබා දිය යුතුයි.
இன்றைய இன்று இரவு மார்க்க கடமைகளில் ஈடுபட இருக்கின்ற, அதே போன்று நாளை காலை மார்க்க கடமைகளில் ஈடுபட இருக்கின்ற நீங்கள் அனைவரும் இந்த சமூகத்துக்கு ஒரு தகவலை சொல்ல வேண்டும்.
දැනට මාසයකට එකහමාරකට පමණ ඔයගොල්ලොන්ගේ කුඩා දරුවෙක් මුහුදේ නාන්න ගිහිල්ලා මිය ගියා.
அதாவது இன்று ஒன்றரை மாதத்துக்கு முன்னதாக ஒரு சிறிய பிள்ளை கடலிலே குளிக்கச் சென்று மூழ்கி மரணம் அடைந்திருந்தார்.
ඒ වගේම හෙල්මට් නැතුව ගිහිල්ලා රියානතුරට ලක් වෙච්ච කීප දෙනෙක් අනතුරට ලක් වෙලා මිය ගියා.
அதே போன்று தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சென்று பாதிப்புக்குள்ளாகி மரணமடைந்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன.
ඒ ඔක්කොම පාසල් ළමයි, ඒ වගේම තරුණ පිරිස් තමයි මිය යන්නේ.
பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் தான் இவ்வாறான பாதிப்புகளுக்கு இலக்காகின்றார்கள்.
ඒකින්ද පොලිසියෙන් දකිනකොට විතරක් හෙල්මට් පළඳින්න නැතුව සියලු දෙනා වැඩිහිටියෝ විශේෂයෙන් ආදර්ශමත් වෙන්නත්, පල්ලි යනවා කියලා හෙල්මට් එක නොදා නොයා ඉන්නත් මා ඉල්ලා සිටිනවා.
அதே போன்று இந்த பள்ளிக்கு செல்வதற்காக ஹெல்மெட் அணியாமல் செல்வது போன்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்வதோடு இந்த போலீசார் காண்கின்ற போதுதான் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்ற நிலையிலும் மாற்றப்பட வேண்டும். முதியவர்கள், வளர்ந்தவர்கள் இதற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
සියලුම පල්ලි වලින් පල්ලි වලින් පණිවිඩයක් ලබා දෙන්න හෙට දින උදෑසන තමන්ගේ ආගමික වතාව සිදු කරලා තමන්ගේ නිවෙස් වලට ගිහිල්ලා ඉතාමත් සාමකාමීව ඉන්නත්, පාරේ ගමන් කරනවා නම් හෙල්මට් දාලා ඉතාමත් විනීතව නීත්‍යානුකූලව කටයුතු කරන ලෙසට.
அதாவது நாளை மார்க்க கடமைகளில் ஈடுபடுகின்றவர்கள் அதனை முடித்துக் கொண்டு அமைதியாக வீடுகளுக்கு சென்று இருக்குமாறும், வீதிகளில் பயணிப்பதாக இருந்தால் கட்டாயமாக தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் என்பதையும் நீங்கள் பள்ளி வாயில்கள் மூலமாக அறிவித்தல் கொடுக்க வேண்டும்.
සාමාන්‍ය පෙළ විභාගය අවසන් වෙන දවසේ කුඩා පාසල් දරුවන් වගේක් මුහුදේ නාලා සෙල්ලම් කරන්න ගිහිල්ලා මම එම ස්ථානයට ගිහිල්ලා තමයි බේරගත්තේ.
அதே போன்று கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் பரீட்சை முடிவடைந்ததன் பின்னதாக அவர்கள் கடற்கரைக்கு சென்று குளிக்கச் சென்றார்கள். அவர்களை நான் காப்பாற்றி கொண்டு வந்தேன்.
දරුවෝ දොළොස් දෙනෙක්ගේ පුට් සයිකල් තාම මා ළඟ තියෙනවා.
அதே போன்று பிள்ளைகள் பனிரெண்டு பேருடைய அவருடைய துவிச்சக்கர வண்டிகள் இப்போதும் என்னிடம் இருக்கிறது.
ඒකින්ද ඒ කුඩා දරුවන් ආරක්ෂා කරන්න වැඩිහිටියන්ගේ අවවාදය සහ වැඩිහිටියන්ගේ ආදර්ශය අපිට අවශ්‍යයි.
அதே போன்று அந்த சிறுவர்களை பாதுகாக்க வேண்டியது எமது கடமையாகும். நாங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்க விடுக்க வேண்டும் என்பதோடு நாங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாகவும் இருக்க வேண்டும்.
සියලු දෙනාට මේ එළඹෙන ආගමික උත්සවය සුබ ආගමික උත්සවයක් බවට පත් කරන්නට ශක්තිය ධෛර්යය ලැබේවා.
அதே போன்று நாளை உதயமாகின்ற இந்த பெருநாள் உங்களுக்கு நல்ல சக்தியும் தைரியமும் வழங்க வேண்டும். நல்ல பெருநாளாக அமைய வேண்டும் என நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
හෙල්මට් නැතුව ගියොත් අදාළ වාහනේ අංකේ දාලා ෆොටෝ එකක් ගහලා අපිට එවන්න මගේ අංකෙට.
அதே போன்று ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும். அது ஹெல்மெட் அணியாமல் வாகனம், அதாவது மோட்டார் சைக்கிள்கள் செல்லுமானால் அந்த வாகனத்தினுடைய புகைப்படத்தை எடுத்து எனது தனிப்பட்ட முகவர், எனது தனிப்பட்ட இலக்கத்துக்கு, தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்க முடியும்.
මුහුදේ නාන්න ගියොත් ඉක්මනින්ම පොලිසිය දැනුවත් කරන්න.
கடலில் குளிப்பதை கண்டால் உடனடியாக போலீசாருக்கு தெரியப்படுத்துங்கள்.
අපේ නිලධාරීන් සැදී පැහැදී ඉන්නවා හෙට දවසේ ඕගොල්ලෝගේ ආරක්ෂාව වෙනුවෙන්.
எமது போலீசார் எப்பவும் தயாராக இருக்கிறார்கள் உங்கள் பாதுகாப்புக்காக.
සියලු දෙනාට සුබ රාත්‍රියක්.
அனைவருக்கும் இரவு நேர வணக்கங்கள். இதுவரை உரையாற்றிய காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பாளர்.